Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் கூப்பிடுறாங்க. விஜய் வந்ததும், அம்மா என்ன விஷயம், யமுனா உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த தனியாக பேசிட்டு இருந்தாலே அப்படி ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி கிட்ட விஜய் வந்து விளையாடுறாங்க. இங்க பார், எனக்கும் என் மச்சினிச்சுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும், அவ வந்து எதனாலும் சொல்லுவான், அதை நான் கேட்பேன், அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுன்றாங்க. என்னங்க திமுறான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு கூட தான் வச்சுக்கோ என்றாங்க. ஆமா நீங்க கிட் நீங்க போயிட்டு அவகிட்ட எந்த தைரியத்துல அவ லவ் பண்ற பையனவே வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எந்த நம்பிக்கையில நீங்க சொல்றீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க எப்படிப்பட்ட வாக்குனாலும் கொடுத்துடுவீங்களா, முன்ன பின்ன நல்லது எது கெட்டது எதுன்னு யோசிக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என் மச்சினிச்சியை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவ சூஸ் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பா அந்த பையன் நல்ல பையனா தான் இருப்பான், இப்ப நீ என்ன சூஸ் பண்ணலையா அப்படிதான் சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரி, நீங்க தெரிஞ்சுதான் இப்படி பேசுறீங்களா இல்ல தெரியாம தான் இப்படி பேசுறீங்களா, எதுவுமே எனக்கு தெரியல, அவளுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நீங்க பேசுறீங்க, அது நடக்கலைன்னா அவ அப்செட் ஆக மாட்டாளா, ஏன் நடக்காது, கண்டிப்பா நடக்கும், நான் அவ விரும்பின பையனை கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி பயங்கரமா கோபப்படுறாங்க. இப்ப காவேரி விஜய் கிட்ட என்ன சொல்ல போறாங்க? ஏன்னா யமுனா லவ் பண்றது நிவின் என்ற விஷயம் விஜய்க்கு தெரியும், ஆனா அந்த விஷயம் காவேரிக்கு தெரியாது. ஒருவேளை விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சது நம்ம காவேரிக்கு தெரிஞ்சா காவேரி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.